சமூக ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளம் வழியாக கிறிஸ்து பிறப்பினை பகிர்வோம். மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் christmas பெருவிழா நல்வாழ்த்துக்கள். எனது பெயர் ஜெரின் மேத்யூ. நான் குழந்தையேசு பங்கு கூடலூரை சார்ந்தவன். நான் வடிவமைத்த இந்த குடிலை வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக சமூக வலைத்தளங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் நாம் எவ்வாறு நாம் கிறிஸ்துவின் பிறப்பினை அதன் அன்பை பகிரலாம் அப்படி சொல்லிட்டு தான் நம்ம இந்த குடிலோட பார்க்க போகிறோம். வாங்க, இந்த குடில் எப்படி இருக்கு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மாதா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு மாதா டிவியில நீங்க ஒரு குடிலோட செட்டப் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்கும், ஒரு மாதா டிவியில ஒரு லேப்டாப்ல ஒரு செட்டிங் பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்லிட்டு தான் இந்த குடிலோட வடிவமைப்பு இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இணையம் நம்ம எதற்காக நம்ம யூஸ் பண்றோம், அதே மாதிரி சமூக வலைத்தளங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் அதை நம்ம எப்படி நம்ம யூஸ் பண்றோம் சொல்லிட்டு தான் இந்த குடில நம்ம பிரீஃபாக பார்க்குறோம். முதலாவது என்னென்ன சமூக ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்கள் இருக்கு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா LinkedIn, Twitter, WhatsApp, Facebook, Instagram, Telegram இந்த மாதிரி சொல்லிட்டு பல ஊடகங்கள் மற்றும் செயல்வழி தளங்கள் இருக்கு. இந்த தளங்கள் நம்ம எதற்காக அதுக்கு பயனுள்ள வகைகள் தான் நம்ம யூஸ் பண்றோமா, நம்ம கடவுளுடைய அன்பை பகிர நம்ம யூஸ் பண்றோமா, இல்ல அந்த ஊடகங்களால நம்ம எவ்வாறு நம்ம இந்த காலத்தை நம்ம கால சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம யூஸ் பண்றோம் சொல்லிட்டு தான் இந்த குடியில் நம்ம பிரீஃபா பார்க்குறோம். மாத தொலைக்காட்சி நமக்கு எப்போதும் அன்பையும் நட்பையும் ஒற்றுமையும் ஒருங்கிணைப்பையும் பகிரக்கூடிய ஒரு தொலைக்காட்சியா இருக்கு. அதற்காக தான் நான் madhatv எடுத்து ஒரு நிகழ்ச்சி போட்டாங்கன்னா அந்த நிகழ்ச்சி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தான் ஒரு இணையத்தோட பாதுகாவலர் கார்லோ அக்யூட்டிஸ் அவங்களுடைய படத்தை வந்து போட்டு உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கார்லோ அக்யூட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தோட பாதுகாவலர். அவர் நற்கருணை, அதாவது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எப்படிலாம் அறிவிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குடியில நான் மையப்படுத்தியிருக்கேன். இந்த குடியில வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பிரிவுகளை கொண்டது, பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு மோயிசே, புதிய ஏற்பாடுனா இயேசு கிறிஸ்து. அதாவது சீனாய் மலை மேல ஆண்டவர் 10 கட்டளை கொடுத்தாரு. கல்வாரி மலையின் மேல வந்து பாத்தீங்கன்னா தன்னை பலியாக கொடுத்தாரு. மோசே வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் மக்களின் வழிகாட்டி, இயேசு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மாக்களின் வழிகாட்டி. பாறையை அடித்து பிளக்கும் போது தண்ணீர் வந்தது. அதே போல இயேசுவை விலாவில் குத்தும் போது அவருக்கு ரத்தமும் தண்ணீரும் வந்தது. அதே போல மன்னாவை உண்டோ இறந்தனர். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இறந்த என்றுமே வாழ்வர். அதை வேற்றுமொழியோட பொருள் அது என்னதான் சொல்லுதுன்னா, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கையுள்ள எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனை அழிக்கும் அளவுக்கு கடவுள் இவ்வுலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அந்த மகனை அழிக்கும் அளவுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அதுதான் இந்த குடிலோட செட்டப். வாங்க நம்ம இந்த குடிலோட செட்டப் எப்படி இருக்கு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ சமூக ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்கள், அந்த காலத்துல இயேசு பிறந்தாரு, அதாவது இந்த காலத்துல இயேசு பிறந்தாருன்னா அது எவ்வாறு அந்த நற்செய்தியை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குடிலோட செட்டப் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் வானதூதர் சொல்றாங்க, உங்களுக்கெல்லாம் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை வந்து அறிவிக்கிறேன், இன்று ஆண்டவராக மெசியா உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதை இந்த காலத்துல சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதை நம்ம பார்க்குறோம். பொதுவாக அன்னைக்கு ஆட்டு இடையர்கள், அதாவது குழலுதுவோர், இவங்க கிட்ட வானதூதர் அன்னைக்கு சொன்னாங்க இயேசுவோட பிறப்பு செய்தியை. இப்போ ஞானிகள் கிட்ட அவங்க சொல்றாங்க. ஞானிகிட்ட சொல்லும் போது அதை எப்படி சொல்றாங்கன்னா, வானதூதர் சொல்றாங்க, லொக்கேஷன் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணியிருக்கேன், இயேசுவை பார்க்க சீக்கிரமா போங்க அப்படி சொல்லி சொல்றாங்க. அப்போ மூன்றாவது ஞானி வந்து அப்படியே கடந்து போறாரு. கடந்து போகும்போது பாத்தீங்கன்னா இரண்டாவது ஞானி அவர்கிட்ட சொல்றாரு, கஸ்பார் சீக்கிரமாவா, இயேசுவை பார்த்துட்டு ஏரோதுக்கு கால் பண்ணிட்டு ஜிமெயில் மெசேஜ் பண்ணணும் அப்படி சொல்லி சொல்றாரு. ஞானி ஒன்னு சொல்றாரு, இயேசுவை பார்த்த உடனே ட்விட்டு போடணும், Facebook, Insta, Google, Telegram, Chrome post பண்ணணும், ஆனா நெட்வொர்க் இல்லையே அப்படி சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் இவரை பார்த்து வந்து என்னன்னா ஆர்டிடியர் சொல்றாரு. ஆர்டிடியர் வந்து என்ன சொல்றாருன்னா, don't worry, என் கூட வாங்க, அதுதான் நமக்கு ஸ்டார் வழி காட்டுது, அதை பார்த்துட்டு போனா நமக்கு 5G கிடைக்கும் சொல்றாரு. எதற்காக இந்த ஒரு குடிலோட செட்டப் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்ம என்னைக்கும் நம்ம அவர்கிட்ட அணுகிட்டு போனா நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமும் அரவணைப்பும் அன்பும் நமக்கு கிடைக்கும். எவ்வளோ பெரிய அரசராக இருந்தாலும் அவர் அந்த ஏழ்மை நிலையில இருக்கிறார். நம்ம எவ்வளோ பெரிய உயர்ந்தவர்களாக இருந்தாலும் நாம் என்னைக்கும் நம் ஆண்டவருக்கு முன்னால நாம் தாழ்ந்தவர்களாக காட்டணும். அப்பதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை என்றும் உயர்த்துவார். மேலும் இந்த சமூக ஊடகங்கள் வழியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தி பிறருக்கு பகிர்வோம். மேலும் madhatv டிவியில் பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இறைவன் நம் உள்ளங்களையும் நம்முடைய இல்லங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அரவணைக்கும் நன்றி.